அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, கிராஸ் பீஸில் எப்படி நாம் கழுத்து கிராஸ் பீஸ் வெட்டி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த துணி வந்து நம்மளுக்கு நேராக இருக்குது. நேராக இருந்தால் நம்ம நேர் நேராக வச்சு வெட்டினோம்னா பீஸ் நம்மளுக்கு கரெக்டாக வராது. இப்படி ஸ்கேலை இப்படி கிராஸாக வச்சுக்கணும். கிராஸாக வச்சு ஒவ்வொரு ஸ்கேல் அளவுக்கு அப்படியே ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த துணி வந்து ரெட்டையாக இருக்குது, அதனால் ரெட்டையாக அப்படியே ஒவ்வொரு கோடு அப்படியே ஒவ்வொரு கோடு போட்டுக்கலாம். ஒவ்வொரு ஸ்கேல் அளவுக்கு அப்படியே கோடு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம நல்லா தைக்கிறவங்களா இருந்தால் இப்படி கோடு போட்டு இது பண்ணணுங்கிறதில்ல, அவங்கவுங்க அப்படியே ஒவ்வொரு இன்ச்சு கணக்கில் விட்டு அப்படியே வெட்டுவாங்க. இப்போ புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது எதனால் இப்படி கிராஸ் வெட்டி எதனால் தைக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சுக்கணுங்கிறக்கோசரம் தான் இப்படி பொறுமையாக எப்படின்னு ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ வந்து இது நாம் வந்து கிராஸ் பீஸ்லேயே வெட்டி நாம் கிராஸாக ஜாயின் பண்ணாதான் நேராக ஜாயின் பண்ணிட்டோம்னா அந்த தையல் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் உருட்டி வர்ற மாதிரி வரும் அந்த இடம் மட்டும். இப்போ அது நம்ம தைக்கையில் அது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஏகமாக அந்த ஸ்கேல் அளவுக்கு இப்படி ஒவ்வொரு வெட்டு வெட்டிக்கலாம். இப்போ இவ்வளோதாங்க, எல்லாமே கிராஸ் பீஸ் வெட்டியாச்சு. ஒவ்வொன்றுலேயும் ரவுண்டு துணி இருக்குது. நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு துணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தளவு பகுதியில் இப்படி கிராஸாக வெட்டி விட்டுக்கணும். எப்போவுமே இப்படி கிராஸாக வெட்டினோம்னா தான் நம்மளுக்கு வச்சு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் எப்படின்னு புரியாதுக்கோசரமே அப்படி வெட்டிக்கணும். இப்போ பாருங்கள் இந்த வீடியோவில் இப்போ ஒரு துணி நேராக போட்டிருக்குது, ஒரு கிராஸ் பீஸ் நேராக போட்டிருக்குது. அது நல்ல கடை பக்கம் கரெக்டாக நல்ல பகுதி நல்ல பகுதி ஒன்றா ஜாயிண்டாக வர்ற மாதிரி நாம் வெட்டின கிராஸு கரெக்டாக அதில் ஜாயிண்ட் ஆகணும். இப்போ பாருங்கள், இந்த கிராஸும் அடுத்த துணியோட கிராஸும் கரெக்டாக இருக்குது. அதே அந்த துணியை திருப்பி வச்சு பாருங்கள், அப்படி கரெக்டாக ஜாயிண்ட் ஆகாது. இப்போ அதே துணியை இப்படி திருப்பி வைக்கிறோம். இப்படி திருப்பி வச்சா சென்டரில் இப்படி ஒரு கேப் வருதா? இப்போ இந்த துணி நம்மளுக்கு இப்படி வைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகவே மறுபடியும் அதே துணியை திருப்பி, அது துணி நம்ம நல்ல பகுதி நல்ல பகுதி கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். இல்லாட்டி வேறு பீஸ் எடுத்து வச்சு தைக்கணும். இப்போ பாருங்கள், அந்த நல்ல பகுதி நல்ல பகுதி ஒரே மாதிரி இருக்கிறத வச்சு அந்த துணியை கரெக்டாக அது மேலே எடுத்து போட்டு நேராக வச்சு இப்படி அடிச்சுக்கிறோம். அந்த துணி மேலே துணி போட்டுக்கிறோம். அந்த துணி மேலே துணி போட்டு அப்படியே அதே இதில் அப்படியே கிராஸாக வச்சு ஒரு தையல் ஓட்டிக்கலாம். மறுபடியும் இன்னொரு தையல் ஓட்டிக்கலாம்.
இப்போது ஒரு பீஸ் அடித்தாச்சு. இனி அடுத்த பீஸ் பாருங்கள். ரெண்டு பக்கம் கார்னர் பக்கம் கொஞ்சம் எச்சு கம்மியாக இருக்கிறத அதை வெட்டி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நீட்டாக கிராஸாக ஒரே மாதிரி நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். தையல் துணி எச்சு கம்மி இல்லாத இருக்குது. இப்போ அடுத்த பீஸு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அதே துணியை நேராக இப்படி வச்சுக்கிறோம். ஜாயின் பண்ண துணி நேராக வச்சுக்கிறோம். அடுத்த பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பகுதி நம்ம தைக்கக்கூடாது, இது தப்பு. இப்போது துணியை நம்ம திருப்பி வச்சுக்கணும். இப்போ வந்து அந்த கேப்பு வரக்கூடாது. இப்போ துணியை இப்படி திருப்பி வைக்கிறோம். அதே துணியவே திருப்பி வைக்கல, ரெண்டு கரெக்டாக இருக்குதா? இப்போது இது கரெக்டான பீஸு. இப்போது அந்த ஏற்கனவே இருக்கிற பீஸ் மேலே அப்படியே இந்த துணியை திருப்பிக்கணும். திருப்பி அந்த கிராஸை அப்படியே வச்சு அடிக்கணும். இது புதுசாக இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்கிறக்கோசரம் தான் இவ்வளோ பொறுமையாக சொல்லி கொடுத்துட்ருக்குது. இது வந்து நிறையா நம்ம கிராஸு நம்ம பீஸே கிராஸில் வெட்டி நம்ம நேராக தைச்சோம்னா அந்த இடம் வந்து நம்மளுக்கு உருட்டு உருட்டாக வந்த மாதிரி ஆயிரு கழுத்து பகுதியில். இப்போ ரெண்டாவது பீஸ் வச்சாச்சு. இனி அடுத்த பீஸ் வச்சுக்கலாம். இப்போ நல்ல பகுதி பக்கம் இப்படி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இது கரெக்டான பீஸு. இதுக்கு ஆப்போசிட் பீஸை சைடு வச்சோம்னா கேப்பு வரும், இது தப்பு அப்படின்ட்டு அதை நான் வச்சோம்னாலும் கழுத்து பகுதி பக்கம் அது ரொம்பவுமே இதாக வந்துடும். இப்படி இதுதான் கரெக்டான இது. இப்படி வச்சு அதை திருப்பி அது மேலே அப்படியே வச்சு தையல் ஓட்டிக்கிறோம். நல்லா பார்த்துக்குங்க. கரெக்டாக இருக்கிற பீஸை அப்படியே திருப்பிக்கிறோம். திருப்பி ரெண்டு பக்கம் கார்னரும் ஒரே மாதிரி அந்த அல்லையும் இந்த அல்லையும் வர்ற மாதிரி வச்சு அப்படியே பாருங்கள். திருப்புனா கரெக்டாக இருக்குது. வச்சு இப்படியே அடிச்சுக்கிறோம். இதுக்கு மேலே யாராலையும் தெளிவாக சொல்ல முடியாது கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு. அதனால் புதுசாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கு. மெயினாக இந்த கிராஸ் பீஸு எப்படி வெட்டி ஜாயின் பண்ணுறதுங்கிறக்காகவே தான் இந்த வீடியோ போட்டேன். இப்போ பாருங்கள், எல்லா பீஸும் ஜாயின் பண்ணியாச்சு. எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு அந்த கிராஸுங்க. இப்போ இப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம கழுத்து அடித்து திருப்பையில் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் ஏற்கனவே ஒரு ப்ளவுஸு தைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு இந்த பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு விட்டு ஏக அதே மாதிரி அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். கரெக்டாக அரை இன்ச்சு வித்தியாசத்தில் அப்படியே வேகமாக அடிச்சுக்கலாம். அந்த வளைவான பகுதி வர்ற பக்கமெல்லாம் கழுத்துக்கிட்ட கொஞ்சம் நிறுத்தி தான் ஓட்டணும். அந்த இடமெல்லாம் வேகமாக தைச்சோம்னா கொஞ்சம் எச்சு கம்மியாக வர மாதிரி வந்துடும் துணி. இப்போ அரை இன்ச்சு வித்தியாசத்தில் அப்படியே ஏகமாக அடிச்சுட்டே வரோம்.
இது கழுத்து பகுதிக்கு தான் இல்லை, பைப்பிங் வைக்கிறக்கா இருந்தாலும் இதே மெத்தேடு தான். பீஸ் வெட்டி இப்படியே தான் நம்ம வச்சு அடிக்கிறோம். அதுக்கு அப்படித்தான் இப்படி கிராஸாக வச்சா மட்டும்தான் பைப்பிங் நம்மளுக்கு நீட்டாக இருக்குது. நாம் ஆரம்பிக்கிற இப்போ பீஸ் வைக்கல அந்த கிராஸ் ஜாயின் பண்ணையில் ஆரம்பிக்கிற இடம் ஒரு இடமா இருக்குது. இப்போ பாருங்கள், இப்படி வந்து கொஞ்சம் அர்க்காத்து இப்படி வெட்டிக்கணும். எதுக்கு அப்படின்னு கேட்டோம்னா அப்போ தான் நம்மளுக்கு கழுத்து நல்லா திரும்பி கொடுக்கு. கத்திரியோட நுனி பகுதியில் தான் வெட்டணும். கொஞ்சம் எச்சா போயிட்டோம்னா துணி வெட்டிடு. இப்போ இப்படி பாருங்கள், வச்சு அடித்தாச்சு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணையில் கிராஸ் பகுதி துணி எங்கே இருக்குது, அது துணி திருப்பி வரையில் நம்மளுக்கு ஒரு அரைஞ்சு வித்தியாசம் இந்தல வரும். இப்போ அங்கே அப்படி இருக்குதுங்களா? இப்போ வந்து அந்த துணியை நம்ம வந்து இப்படி திருப்பி வரும்போது நாம் தைக்கில ஒரு பகுதியில் அந்த கிராஸ் ஜாயிண்ட் ஆகிருக்கு. நாம் இந்தல திருப்பி வரையில் அரைஞ்சு வித்தியாசம் தள்ளி வந்திருக்கு. அதனாலேயே நம்மளுக்கு துணி அடிக்கையில் நல்லா நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. அங்கே பாருங்கள், அந்த தையலுக்கும் அது முடியில் இருக்கிற தையலுக்கும் அரைஞ்சு வித்தியாசம் வருது. இதே நம்ம நேர் பீஸாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த இடம் உருட்டி வந்த மாதிரி வரும். உள்ளே இருக்கிற துணி உருட்டி கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கோசரம் தான் கிராஸ் பீஸ் வச்சு அடிக்கிறது. இப்படி இப்படி வச்சு அடித்து இப்படி ஏகம் ஓட்டிக்கலாம். நம்மளுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது. இப்படி கிராஸ் பீஸில் வச்சு அடித்தோம்னா மட்டும்தான் நல்லா பார்க்குறக்கு நல்லா கழுத்து திரும்பி வரையில் நல்லா இருக்குது. இதே பைப்பிங்க்கு இதே மெத்தேடு தான். இப்படியே நாம் வச்சு அடித்து நாம் திருப்பி அடிக்கையில் அந்த கிராஸ் வச்சு வரையில் பைப்பிங்காக இருந்தாலும் நீட்டாக இருக்குது. அதே நேராக வச்சு அடிச்சிருந்தோம் அப்படின்னா ஒரே இடத்துல வரும் தையல். அப்போ அந்த இடம் மட்டும் கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்காக மட்டும்தான் இப்படி கிராஸ் வச்சு அடிக்கிறோம். அவ்வளோதாங்க கிராஸ் பீஸ் வச்சு அடிக்கிற மெத்தேடு. இதை வந்து நம்ம ரெண்டு திருப்பாக திருப்பி கழுத்து வச்சு ஏகம் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ரெண்டு தையலாக ஓட்டிக்கணும். நம்ம கழுத்தோட ஆரம்பத்தில் அந்த பக்கம் ஒரு தையல் ஓட்டிட்டு படிமான தையலாக இப்போ முதல் போட்டு வரோம். இதை போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் பின்னாடியே இன்னொரு தையல் போட்டோம்னா கழுத்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. கரெக்டாக ஒரு மடி மடித்து மறுபடியும் இன்னொரு மடி மடித்து அப்படியே ஓட்டிக்கிறோம். அந்த பிசுரெல்லாம் அப்படியே கவர் பண்ணுறதுக்கு ஒரு மடி மடிக்கிறோம். அதையவே திருப்பி இன்னொரு மடி மடித்து அப்படியே ஓட்டிக்கலாம் ஏகமும்.
அவ்வளோதாங்க. இதே மெத்தேட்லேயே ஓட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. கழுத்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்குது. ஒரு துளி கூட நம்மளுக்கு அந்த எச்சு கம்மி இருக்காது. அந்த கிராஸாக வச்சு அடிக்கையில் மட்டும் இன்னும் பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்குது. உள்பகுதியும் நல்லா வந்திருக்கு. ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள், எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதே வந்து நம்ம அந்த இப்போ கிராஸ் கொஞ்சம் நல்லா கிராஸ் இல்லாத நேர் பீஸாக வச்சுட்டோம் அப்படின்னா இவ்வளோ நீட்டாக வராது நம்மளுக்கு கழுத்து ஃபினிஷிங்கு. இப்போ ஏகமே ஒரே மாதிரி இருக்குது, பார்க்குறக்கு நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லி கொடுக்குற புதுசாக இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். அதுக்கோசரமே இந்த வீடியோ போட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.